Voice of Tamil twenty four.
எண்பதுகள் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர் பிந்து கோஷ். தன் பருமனான உடல் தோற்றத்தால் உருவ கேலிக்கு உள்ளாகி நம்மை சிரிக்க வைத்த பிந்து கோஷுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. தற்போது வயதில் மூப்படைந்துவிட்ட பிந்து கோஷ் உடல்நலக் குறைவாலும் மிகவும் கஷ்டப்படுகிறார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். அவர்களாலும் பிந்து கோஷின் மருத்துவ செலவுகள் மற்ற பராமரிப்பு செலவுகளுக்கு உதவ முடியாமல் கஷ்டப்பட்டு வருகின்றனர். ஆரம்பத்தில் பிந்து கோஷின் நிலை தெரிந்து அவருக்கு உதவிய சக நடிகர்களும் தற்போது அவரை கண்டுகொள்ளவில்லை என்பதால் மிகவும் கஷ்டப்படுகிறார். இதுகுறித்து நடிகை ஷகீலா சமீபத்திய பேட்டிகளில் அதிகம் பேசியும் அவருக்காக உதவியும் கேட்டு வந்தார். இந்நிலையில் கே பி ஒய் பாலா நடிகை ஷகீலாவுடன் பிந்து கோஷின் வீட்டிற்கே சென்று அவரை சந்தித்திருக்கிறார். பிந்து கோஷிற்கு பாலா யார் என்றே தெரியாது. ஆனாலும் பாலா பிந்து கோஷிற்கு எண்பதாயிரம் ரூபாய் தந்து உதவியுள்ளார். மேலும் தன்னால் முடிந்த உதவியை தொடர்ந்து செய்வதாகவும் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று நம்பிக்கை அளித்து பேசியுள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.